மார்கழி மாசம் என்ற என்ற போதிலும் சென்னையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் சாரசாரையாக வீட்டை காலி செய்ய தொடங்கியுள்ளனர் மக்கள். அடுத்த ஜனவரி மாதம், அதாவது தை மாதமும் வரும் ஏப்ரல் மே மாதமும் பலர் வீட்டை காலி செய்து வரும் வேறு பகுதிக்கு மாற வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது. மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட மழையானது டிசம்பர் மூணு நாலு ஆகிய தேதிகளில் சென்னையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. மொத்த சென்னையையும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வெள்ளத்தால் மிதந்தது. சென்னையில் ஏரியை ஒட்டிய பகுதிகளில் உள்ள வீடுகள் தண்ணீரில் மூழ்கின. சென்னையின் தாழ்வான பகுதிகள் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியது. தரைத்தளத்தில், அதாவது கிரவுண்ட் புளோரில் குடியிருந்த மக்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டனர். வீட்டில் வைத்திருந்த பீரோ, கட்டில், மெத்தை, உணவுப் பொருட்கள், அரிசி, மளிகை ஜாமான்கள், டிவி, பிரிட்ஜ், மின் மோட்டார்கள், வாஷிங் மிஷின், துணிமணிகள் என பல பொருட்கள் வெள்ளத்தில் வீணாயின. மாடிகளில் இருந்தவர்கள் தரையில் நிறுத்தியிருந்த கார்கள், வாகனங்களை பறிகொடுத்தார்கள். அதே நேரம் மாடிகளில் இருந்தவர்கள் தண்ணீர் மாடி வழியாக உள்ளே இறங்கி அத்தியாவசியமான பொருட்களை சேதப்படுத்தியது. மேலும் வேலைக்கு போக முடியாமல், அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க முடியாமல், மின்சாரம் இல்லாமல் ஒரு வாரம் வரை அவதிப்பட்டனர். இந்த வெள்ளம் வடிந்த பின்னரும் இயல்பு நிலைக்கு திரும்ப பலரும் போராடி வருகிறார்கள். பலர் வாழ்வாதாரத்தை தொலைத்துவிட்ட நிலையில் இனியும் இந்த வீடுகளில் இருக்க வேண்டும் என யோசிக்க தொடங்கினார்கள். வெள்ள பாதிப்பு எங்கெல்லாம் பெரிய அளவில் இல்லை என்று அந்த பகுதிகளுக்கு மாற தொடங்கியுள்ளனர். சென்னையில் உள்ள பாதிப்புக்குள்ளான மயிலாப்பூர், கோட்டுப்புறம், ராயப்பேட்டை, கொரட்டூர், வேளச்சேரி, பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், கொளத்தூர், முடிச்சூர், எஸ் கொளத்தூர், கீழ்கட்டளை போன்ற பகுதியில் உள்ள மக்கள் வீடுகளை காலி செய்து ஆழ்வார்பேட்டை, தாம்பரம், சேலையூர், ஆலந்தூர், பரங்கிமலை போன்ற பகுதிகளுக்கு குடியேற அதிகம் விரும்புகிறார்கள். இதேபோல் ஜமீன் பல்லாவரம், ஆழ்வார்பேட்டை, ஆதம்பாக்கம், வடபழனி போன்ற பகுதிகளில் வாடகைக்கு செல்ல மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். சென்னையில் பொதுவாக ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் தான் வீடு மாறுவார்கள். அதாவது பள்ளிகளில் குழந்தைகள் படிப்பார்கள் என்பதால் அதற்கு தகுந்தாற்போல் வீடு மாறுவதை ஏப்ரல் மாதங்களில் மேற்கொள்வார்கள். ஆனால் வெள்ள பாதிப்பு காரணமாக டிசம்பரிலேயே பலர் ஆன்லைன் தளங்களில் வீடு தேடுவது அதிகரித்துள்ளதாம். பிரபலமான ஆன்லைன் தளம் ஒன்றில் பதினைந்து சதவீதம் வரை வீடு தேடுவது அதிகரித்துள்ளது. பொதுவாக வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் பகுதிகளில் யாரும் வீடு வீடு தேடுவதை விரும்பவில்லையாம். மாறாக வடபழனி, ஆரம்பாக்கம், ஆலந்தூரை விரும்புகிறார்கள். அதே போல் ஐடி பணியாளர்கள் பெருங்குடியை பெரிதும் விரும்புகிறார்கள். ஆனால் அங்கு தரைதளம் என்றால் தெரித்து ஓடுகிறார்கள். சோழிங்கநல்லூர், கிண்டி, துரைப்பாக்கம் பகுதிகளில் வீடுகள் தேடுவது மிக குறைவாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முடிச்சூரை சேர்ந்த பலர் ஓல்டு தாம்பரம், சேலையூர், கடபேரி போன்ற பகுதிகளை விரும்புகிறார்கள். மார்கழி மாசம் என்ற போதிலும் சென்னையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் சாரசாரையாக வீட்டை காலி செய்ய தொடங்கியுள்ளனர். அடுத்த ஜனவரி மாதம், அதாவது தை மாதம், வரும் ஏப்ரல் மே மாதங்களிலும் பலர் வீட்டை காலி செய்து வரும் வேறு பகுதிக்கு மாற வாய்ப்பு உள்ளதாகவே தெரிகிறது. மைண்ட் லாஃப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.